வாட்ஸ்அப் குரூப் மூலம் போதைப் பொருள் விற்பனை செய்து பாழடைந்த அரசு அச்சக குடியிருப்பில் பயன்படுத்திய நான்கு இளைஞர்களை காவல்துறையினர் கைது செய்தனர். புதுவண்ணாரப்பேட்டை பர்மா நகர் அருகே உள்ள பாழடைந்த அரசு அச்சக குடியிருப்பில் சிலர் போதை மாத்திரைகள் மற்றும் ஊசிகள் உபயோகப்படுத்தப்படுவதாக காவல்துறையினருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு சென்ற காவல்துறையினர் அங்கு போதை மாத்திரைகளான நிட்ராவேட், டைடோல் மற்றும் போதை ஊசிகள் உள்ளிட்டவைகளை பயன்படுத்திய இருவரை கைது செய்து அவர்களிடமிருந்த போதைப் பொருட்கள் மற்றும் இருசக்கர வாகனத்தை பறிமுதல் செய்தனர். இதனையடுத்து அவர்கள் கொடுத்த தகவலின் பேரில் ஆர் கே நகரில் வசிக்கும் இருவரை கைது செய்த காவல்துறையினர் அவர்களிடமிருந்த இருசக்கர வாகனம் மற்றும் போதை மாத்திரை, ஹான்ஸ் உள்ளிட்டவைகளை பறிமுதல் செய்தனர். வாட்ஸ்அப் குரூப் மூலம் போதைப் பொருட்கள் வாங்கியது கண்டுபிடிக்கப்பட்டதை அடுத்து இதில் சம்பந்தப்பட்ட மேலும் ஒருவரை தேடி வருகின்றனர்.